வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் மந்திராலயம். நான் குரு கிருஷ்ணா பேசுகிறேன். இன்று ஒரு நல்ல ஒரு தலைப்பில் உங்களை இந்த காணொளி வாயிலாக சந்திக்க வந்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நிறைய பேருக்கு வெற்றி கண்டு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் வந்து வீடியோ பதிவு பண்ணுவேன். அதே போல் இந்த கள்ளக்காதலை பிரிப்பதும் வந்து ஒரு தாந்திரிக பரிகாரமாகும். இதுவும் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவு போடுற. செலவே இல்லாமல் நீங்கள் செய்யலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு பதிவாகும். இந்த பதிவை இப்போ முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோவாக வரும். இது வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக தகவல். இது வந்து கணவன் மனைவி குடும்பத்தில் யார் புரிஞ்சிருந்தாலும் ஒரு வருத்தம் தான். அதை வந்து நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வந்து இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம கடைசி வரைக்கும் பார்ப்போம். வீடியோ பார்ப்போம். நம்ம குடும்பத்தில் யாராவது ஒரு கள்ளக்காதல் இருந்துட்டதுனால பல பிரச்சனைகள் வந்துடும். வருமானத்தில் குறைவு வரும். எந்த பிரச்சனை எடுத்தாலும் அது தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை வரும். கணவன் கள்ள உறவுக்கு போயிட்டாலும் சரி, மனைவி கள்ள உறவுக்கு போனாலும் சரி, அதே போல் குடும்பத்தில் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு மகனோ மகளோ கள்ள உறவுக்கு போயிட்டாங்கனாலும் பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொன்னபடி யாருமே கேட்க மாட்டாங்க. அவங்க பாட்டில் அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. இதுதான் இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. என்னுடைய நிறைய பேர் கேட்டாங்க, என்னை மெயில் பண்ணியும் கேட்டிருக்காங்க, வாட்ஸ்அப் மூலமும் கணவன் மனைவிகளும் எல்லா இருபாலருமே என்ன கேட்டிருக்காங்க. இல்லை குழந்தைகள் பிரிஞ்சவங்களும் என் பையன் இப்படி தவ தப்பான ரூட்டில் போயிட்டான், அதை மறுபடியும் சரி பண்ண முடியுமா, இதுக்கு எளிய ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு என்னை நிறைய அன்பர்கள் என்னிடம் வாட்ஸ்அப் மூலமும் தொடர்பு கொண்டுமே கேட்டாங்க. அதே போல் நான் ஆச நம்ம ஆசிரமத்துக்கு வந்து அத்தனை பேருக்கும் கொடுத்து வெற்றி கிடைத்த பிறகு இதை வந்து நீங்களும் பயன்படுறதுக்காக இந்த பதிவை நான் பதிவு பண்ணுற பாருங்கள். அன்பர்களே, நல்ல ஒரு அமாவாசை நாளாக இருக்கணும். நல்ல ஒரு அமாவாசை நாளில் அது நீங்கள் இரவு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு அதற்கு முன்னாடியே நீங்கள் ஒரு ரெண்டு செப்பு தகடு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். இது வந்து செலவே இல்லாமல் நம்ம வந்து செய்கிற ஒரு தகாத உறவை பிரிக்கிறது, கள்ள காதலும் காதலி இல்லை பெற்ற பிள்ளைகள் ஒரு தவறு ஒன்றையும் நம்ம விட்டு பிரிஞ்சு போகிறது கள்ள தொடர்பு மூலமாக. அதுக்காகவும் இதை செஞ்சீங்கன்னா செலவே இல்லை, நீங்களே செஞ்சு பயன்பெறலாம். ரெண்டு தகடு எடுத்துக்கோங்க. ரெண்டு தகடு வாங்கி இந்த இந்த சைஸில் வாங்கினீங்கன்னா போதும். இதில் என்ன பண்ணுறீங்க, இப்போ யார் கூட அவங்க பழகி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் எழுதுறது வந்து எல்லாத்துலையும் பேனாவில் அதுல எழுதக்கூடாது. இப்படி செம்பு கம்பி ஒன்று தயார் பண்ணிக்கோங்க. செம்பு கம்பியில் இப்போ ஒரு இப்போ கணவன் வைங்க, உங்கள் கணவர்னு வச்சுக்கலாமே ஒரு உதாரணத்துக்காக. கணவருடைய அப்பா பேர் எழுதுங்க, அப்புறம் கணவருடைய பேர் எழுதுங்க. எழுதிட்டு இந்த தவிட்டை இப்படி வச்சிருங்க. ரெண்டாவது இன்னொரு தவிட்டு இருக்குல்ல, இந்த தவிட்டுல அவர் பழகிட்டு இருக்கிறாருல்ல பெண், அந்த பெண்ணோட அம்மா பேர், அதுல வந்து அப்பா பேர் எழுதக்கூடாது, அம்மா பேர், பெண்ணோட அம்மா பேரு, பெண்ணோட பேரு எழுதிக்கிங்க. எழுதிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேரை எழுதிட்டு இந்த தவிட்டு இப்படி எழுதியிருக்கீங்க, இந்த இடத்துல எழுதியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தவிட்டுல இந்த இடத்துல எழுதிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த தவிட்டை எடுத்து நீங்க என்ன பண்றீங்க, இப்படி என்ன பண்றீங்க, இதுக்கு முன்னாடி இது இப்போ எழுத ரெண்டு பேர்த்து பேரை எழுதிட்டு உங்க பிரிஞ்சிடும்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள குலதெய்வத்தை வேண்டிட்டு நீங்க வேப்பெண்ணெய் எல்லா கடையிலையும் கிடைக்கும், மளிகை கடையிலையும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். வேப்பெண்ணெய் ரெண்டுலையும் பூசிட்டு இப்படி வச்சுட்டீங்கன்னா ரெண்டு ஜாயிண்ட் ஆயிருச்சா. இதை என்ன பண்றீங்க, இப்படி சுருட்டிக்கிறீங்க. சுருட்டி கொண்டு போய் மாயாணம், அதான் சுடுகாடு எரிமேடை புதைப்பா எரிப்பாங்கல்ல, அந்த எரி எரிக்கிற இடத்துல ஒரு அகல் தீபம் எடுத்துட்டு போங்க. கொஞ்சம் வேப்பம் கோ குச்சிகள் எடுத்துக்கங்க, சுள்ளியில பொறுக்கிட்டு போங்க. போய் இந்த தவிட்டு போ த பகுதி சுள்ளி வச்சுட்டு பகுதிக்கு மேலே இந்த தவிட்டு பொடி வச்சுட்டு என்ன பண்றீங்க, இது கிடைச்சுன்னா ரெண்டு பேர்த்து போட்டா கிடைச்சாலும் வேப்பெண்ணெய் தடவி இது மேலேயே வச்சிடல. இது மேலே வச்சு சுத்தி ஒரு நூல்லையும் கூட கட்டி பகுதி விறகு கீழே வச்சு பகுதி விறகு மேலே வச்சு இதை சென்டர்ல வச்சுட்டு வேப்பெண்ணெய் இருக்கு பாருங்க, வேப்பெண்ணெய் ஊத்திருங்க. ஊத்திட்டு ஒரு தீபம் ஒன்று நல்ல உங்க மனசார உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு அந்த அகல் விளக்குல என்ன பண்றீங்க, நல்ல ஒரு தாமரத்தாண்ட திரி வாங்கி போட்டு, அதுவும் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், போட்டு பத்தி வச்சு எரிச்சிடுறீங்க. எரிச்சு போ பத்தி வைக்கிறீங்க. பத்தி வச்சுட்டு மனசார இவங்க பிரிஞ்சு போயிடாம நாங்க வா நாங்க இனிமே அவங்க நல்லா வாழணும் அப்படின்ட்டு மகனா இருந்தாலும் குழந்தைகளா இருந்தாலும் இதையே நீங்க பத்தி வச்சீங்கன்னா எப்படி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள பூரா எரிஞ்சிடும். நீங்க திரும்பி பார்க்காம வீடு வந்து குளிச்சுக்குங்க, அல்லது குளிச்சுட்டீங்கன்னா தான் பெஸ்ட்டு. குளிச்சுட்டு உங்க வீட்டுல சாமி படத்து முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க, சாமி படத்து முன்னாடி நீங்க உங்களோட ஒரு பத்தி பத்த வச்சு ஒரு சூடத்தை பத்தி வச்சு இனிமேலாவது எங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அப்புறம் நீங்க எப்பவும் போல படுத்துங்க. ஒரு வாரம் அல்லது ரெண்டு வாரம் பதினஞ்சு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு முழு ரிசல்ட் கிடைச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்க குடும்பத்துக்குள்ள அவங்க பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள சண்டை வந்து அவங்க பிரியறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சுட்டாங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் கம்மியாயிரும். என்னன்னா இது வந்து நம்ம ஆசிரமத்துல ஒரு சில பேர்கள் வந்து இப்படி கள்ளத்தொடர்பு இருக்கிறான்னு சொல்லி நீங்களே செய்யுங்கன்னு சொல்லி அவங்க செஞ்சு பயன்பெற்றதுக்கு அப்புறம் தான் நான் இந்த பதிவு உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன். மறக்காம இதை வந்து நீங்க வந்து செஞ்சு பாருங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நான் கொடுத்து பார்த்து வெற்றி கண்ட பிறகுதான் எந்த பதிவுமே போடுவேன். இந்த பதிவும் வந்து உங்களுக்கு நான் அதனாலதான் பதிவு பண்ணியிருக்க. பார்த்து நீங்கள் பயன்பெற்று உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வாழுங்க. இது போல ஆன்மீக தகவல் நம்ம வீடியோவில் வரும். நீங்க புதுசாக இருக்கிற அன்பர்கள் அன்பர்களாக இருந்தால் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது வந்து இயற்கை மூலிகை மந்திராலயம். நான் வந்து இன்னும் நிறைய பதிவுகள் போடுவேன். இது மட்டும் இல்லை, என்னிடம் வந்து மூலிகை மூலம்தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பேன். கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார வசியம், இன்னும் எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் நம்மிடம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் உள்ளன. அனைத்துக்கும் வசிய மை தகடு தாந்திரிக முறைகளில் உங்களுக்கு நான் குறைந்த செலவில் கொடுத்து நிறைந்த பலனை நீங்கள் அடையலாம். இது போன்ற என் வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை தொட்டு நீங்க அந்த வீடியோவில பாருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தால் அனைத்துக்கும் தாந்திரிக பரிகார வீடியோக்கள் நான் நிறைய கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மறக்காம செம்பு கம்பியில தான் இது எழுதணும். அவங்க பேர்ல செம்பு கம்பியில தான் எழுதணும். இது போன்ற ஆன்மீக தகவல் வேணும்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்குமே இருக்கும். அதனால தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். உங்களை சந்திச்சதுல மிக்க நான் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்க வருகிறேன். அப்படி ஒரு லைக் பண்ணிருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.